Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை நம்ம பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம், சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இதுக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நம்ம டாக் கட்டியிருக்காங்க பாருங்க ரெண்டுமே. ஆனால் நம்மகிட்ட எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கு. ஹாய், சரி வாங்க போகலாம். ஏய் போ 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 போ. மாடுகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. கண்ணுக்குட்டி இருக்கு, இங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்கு, இது ஒரு சின்ன நாய்க்குட்டி. அப்புறம் கோழி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இங்க ஒரு பசு மாடு கட்டி, கூஸ் வாத்து இருக்கு, மணிலா வாத்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கறி வாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மணிலா வாத்து. இது ரெண்டுமே, இது வந்து மேலு, இது ஃபீமேல். ஃபீமேல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. நான் வந்து ரெண்டு கூஸ் வாத்துகள் வச்சிருந்தேன், மணிலா வாத்துகளும் வச்சிருந்தேன். என்னோட நம்பிக்கையான ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருந்தேன், நீங்க வச்சிருங்க அப்படின்னு. அவர் வந்து, ஆனா நான் ரேட் கொடுத்து தான், நல்ல ரேட் கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா, நான் காட்டை வித்துட்டேன், அதனால அந்த காட்டுக்காரங்களுக்கே கொடுத்துட்டேன் அப்படின்னு எனக்கே சொல்லாம வந்து என்னோட நம்பிக்கையை வந்து அவர் வீணடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நல்ல பேரா இருந்துச்சு. இங்க வந்து பார்த்ததையும் தான் தெரிஞ்சிச்சு கூஸ் வாத்துகள் வந்து நல்ல ரேட் இருக்கு அப்படின்னு. என்னுடைய ஒரு குஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து 1000 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. ஆனா நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா இதை விட ரொம்பவுமே பெருசா இருக்கும். நல்ல ஹைட்டு, கழுத்தெல்லாம் வந்து நல்ல நீளமா இருக்கும். அதை வந்து அவர் கொடுத்துட்டாரு. மறுபடியும் கேட்டா அப்படி இப்படின்னு மழுப்புறாரு. சரின்னு விட்டுட்டேன். சரி நம்மளை அவர் வந்து ஏமாத்திட்டாரு. நம்பிக்கையோடு கொடுத்துருந்தேன், ஆனா ஏமாத்திட்டாரு. மாடு பண்ணை இருக்கு, ஜஸ்ட் அதை மட்டும் பாத்துடலாமா? மாடையில மேய்க்கிறக்கெல்லாம் கொண்டு போவீங்களா?
ஆ
இங்க கட்டியதை வச்சிருக்கிறதா?
கொண்டு வா.
மேய்க்கிறதுக்கு கொண்டு வரோம்.
மேய்க்கிற கொண்டு போறதா? ஓ, கிட்ட நாலு மாடு இருக்கு,
நேர் கொண்டு அஞ்சு அங்கே
அஞ்சு அங்க ஒன்று இருக்கு இல்லையா? எல்லாமே கறவை தானா?
இல்லை, இது 4 காரம் அது.
அது சென்னை.
அது செனை. பாட்டெல்லாம் போட்டுக்குவீங்க பால் கறக்கிறதுக்கு.
ஆ ஆ.
அங்கே தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கெல்லாம் வச்சுருக்காங்க, தென்னை இருக்குது. அப்புறம் மாடுகளுக்கு உண்டான தீனி, அதாவது புல் இருக்குது பார்த்தீங்களா, புல்லெல்லாம் அங்கே கீழே வச்சுருக்காங்க. கோழிக்கான நிறையா இருக்குது, அங்கங்கே கோழி வச்சுருக்காங்க. இவங்க இதெல்லாமே சேல் பண்ணுறதா அப்படின்னு சொன்னாங்க. பண்ணையெல்லாம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோழி பண்ணை வச்சுருக்காங்க. 2-3 கோழி பண்ணை இருக்குது. பிராய்லர் கோழி விடுறதுங்க இது. பிராய்லர் கோழி பண்ணை. கீழே பார்த்து போகணும். இப்போதான் அந்த பாக்கு மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. பெருசாக வரல, சின்ன மரங்க தான் எல்லாமே. இது வந்து இந்த வேஸ்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு குழி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த தென்னை மட்டைகள்லாம் போட்டு அதை வந்து மக்கி போகிறதுக்காக குழி வெட்டி வச்சுருக்காங்க.
அப்புறம் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியானா இங்கே இல்லை, இதுக்கு அந்த பக்கம் ஒரு 4 காடு தள்ளி பார்த்தீங்கன்னா நமக்கு தோட்டமெல்லாம் இருந்துச்சு எங்கள் தாத்தா காலத்தில். ஆனால் நான் எங்கள் தாத்தாவோட பேரில் தான் இருந்துச்சு. நான் அங்கே எல்லாம் வருவேன். அந்த நான் சின்ன பையனாக இருப்பேன், அந்த காட்டுக்கெல்லாம் வருவேன். ஆனால் அந்த தாத்தாவங்க அதையெல்லாம் சேல் பண்ணிட்டாங்க, வேறவங்களுக்கு விற்றுட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, காடு தோட்டம் எல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கொக்கோ மரம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சரிஞ்சு கிடக்குது மரமே, காத்துக்கு சரிஞ்சிருச்சு. அந்த மழை பார்த்தீங்களா, மழை வந்து ரொம்ப மழையாக இருந்துச்சு கேரளாக்குள்ள. எப்படி வா ஆதர்ஷ், கேரளாக்குள்ள வந்து ரொம்ப மழையாக இருந்துச்சு. அந்த மழையில வந்து இதெல்லாம் சரிஞ்சிருச்சு. பெரிய மரம் தான், சரிஞ்சிருச்சு பாருங்க, மரமே சரிஞ்சிருச்சு அப்படியே. இது பார்த்தீங்கன்னா கொக்கோ நல்லா பழுத்திருக்கு, இதெல்லாம் நல்லா பழுத்திருக்கு. இங்கே பாருங்க, ஒன்று நல்லாவே பழுத்திருக்கு. பறிக்கலாமா? வரமாட்டேங்குது. ஆனால் மரம் சரிஞ்சிருச்சு. இது இப்போ குழி எடுத்து பாருங்க கொக்கோ. இது வந்து இப்போ குழி எடுத்து நல்லா ஜேசிபி விட்டு நல்லா குழி எடுத்து கொஞ்சம் ஆழப்படுத்தி மரத்தை நிமித்தி வச்சோம்னா ஸ்டடி ஆகிக்கும். ஆனால் இவங்க அப்படியே விட்டுருக்காங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. கொக்கோ பார்த்தீங்களா, இதுக்குள்ள உடச்சி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். உள்ள வந்து இருக்கிற அந்த என்ன சொல்லுவோம், காட்டுறேன் உங்களுக்கு.
கொக்கோ தான். கொக்கோ.
ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், கொக்கோ வீடியோ பற்றி போட்டிருக்கேன். உள்ளே கட் பண்ணி உள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது காட்டிடலாமா? சாக்லேட்டு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோ உள்ள சாக்லேட்டு, கேக்கு, க்ரீம் நிறையா இருக்குது. கொக்கோவில் நிறையா பண்ணுறாங்க. மெடிசின் கூட இருக்குங்க கொக்கோவில். உடச்சிடலாம். இதை உள்ள பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதை பார்த்தீங்களா? இதை வந்து சாப்பிடுவாங்க, டேஸ்ட் இருக்கும். இந்த செடியை நாற்றே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோ விதையிலிருந்து நாற்று வைப்பாங்க. ஆனால் ஒட்டு நாற்று அதிகமாக இருக்காது. கொக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதை போட்டு விதையிலிருந்து முளைச்ச அந்த நாற்றுகளை வந்து விற்பனைக்கு வைப்பாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் இருக்கும். இது எப்படியும் ஒரு 4 வருஷம் ஆயிரும் இந்த செடி வந்து ஓரளவுக்கு பெருசாகி காய்க்கிறதுக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து பட்டிங் பண்ணோம்னா உடனே காய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீத்தாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பக்கத்துலேயே சீத்தாப்பழம் இருக்குது. இந்த படத்தில் எப்படி இருக்குமோ ஏகதேசம் அதே டேஸ்டில் தான் இருக்கும். பாருங்க, இந்த இதுவுமே சீத்தாப்பழத்துக்குள்ள எந்த அளவுக்கு அந்த இது விதை அந்த பழம் இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து கொக்கோக்குள்ளையுமே இருக்கும். பக்கத்தில் 2 சீத்தா மரம் வச்சுருக்காங்க. இது வந்து காட்டு சீத்தா, இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. இதுவும் ஒரு சீத்தா மரம் தான். கீழே எல்லாம் வந்து பூ வச்சிருக்காங்க. எல்லோ கலர் பூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
யாருக்கு ஃபோனா வந்திருக்குதாக்கு? யார் கூப்பிட்டுருக்கா? 600 தான் போயிருக்குதா? அப்புறம் ஆடெல்லாம் வச்சுருக்காங்க. ஆட்டுக்கு சின்ன அந்த பரணெல்லாம் அமைச்சு வச்சுருக்காங்க. பரணெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. பரண் விழுகிற கண்டிஷனில் இருக்குது. ஆடுகள் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஒரு 3 ஆடு இருக்குது. ஒரு கெடாயி, ஒரு பெரிய ஆடு. ஒரு சவுண்டு
மோட்டர் உள்ள
ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோழிகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. புறா கூண்டுக்குள்ளே பார்க்கலாமா? நம்ம புறா கூண்டுக்குள்ளே பார்க்கலாங்க.
சொல்லிடுறேன்.
புறா கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா புறா இருக்குது. நான் புறா பக்கத்தில் வந்து நான் அதிகமாக வரமாட்டேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் டஸ்ட்டு அலர்ஜி இருக்குது. அதனால் புறா பக்கத்துலலாம் வர்றதில்ல. புறா அப்புறம் இதுக்குள்ளேயுமே புறா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லுமே இதுக்குள்ளே எல்லாம் இந்த ஒரு பெட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே முயல் வச்சுருக்காங்க. முயல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் இருக்குது போல் இருக்குது.
ஒன்றுதான் இருக்குது.
ஒரே ஒரு முயல் தான் இருக்கா? ஆமாம், இது மேலா ஃபீமேலான்னு தெரியல. ஆனால் ஒன்று தான் இருக்குது. அங்கே ஒரு கூடு இருக்குது, அது பார்க்கலாமா? அந்த பக்கம் ஒரு கூடு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கோழி கூடு இருக்குது. இதுலேயும் கோழிகள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் உள்ளே படுத்திருக்கு. என்னால் உள்ளே போகலை. அங்கங்கே பாட்டு பாடுது.
எங்களுக்கு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
நிறைய செடிகள் இருக்கு, பேரெல்லாம் தெரியல. இங்கே ஒரு தொட்டி வச்சிருக்காங்க. இது ஒரு கத்தாழை இருக்கு பாருங்க. உள்ள எல்லாம் நிறைய இருக்கு. பூச்செடிகள் எல்லாம் வச்சிருக்காங்க. கீழே பார்த்து பெரிய துவைக்கிற கல் பாருங்க, எவ்வளோ பெருசா ஒன்று கல் இருக்கு. இது வந்து குருமிளகு பாருங்க, காட்டுறேன்.
இதோ இப்போ தான் வந்துட்டுருக்கு குறுமிளகுல ஆயிருக்குதோ பார்த்தீங்கன்னா ஆயிருக்கு குறுமிளகுல நிறைய உள்ள குறுமிளகு வச்சுருக்காங்க. அப்புறம் இது ஒரு வேலி மாதிரி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, இந்த செடியினுடைய பேர். அதுலேயே வந்து வேலி மாதிரி கட்டியிருக்காங்க, பார்டர் எல்லாம் போட்டு. எதுவும் அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்குது. பாக்கு மரம் பாருங்க எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. பாக்கும் நிறையா இருக்குது. எந்த மரம் கேட்ட தெரியல என்ன மரம்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்பூட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு காய் பாருங்க. அது என்ன அப்படிங்கிறது தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. அதனுடைய
காட்டு
தெரியுது பார்த்தீங்களா, ரம்பூட்டன் தானே, அந்த மாதிரி இருக்குது.
நினைக்கிறேன்.
அது என்ன காயின்னு தெரியல, அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கார்டனிங் எல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது குரோட்டன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. பெருசாக பராமரிப்பு தான் காணோம். இது ஒரு பூ பாருங்க, இது வந்து சுகருக்கு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செடியா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பூவெல்லாம் பாருங்க இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கூட சொல்லலாம், எனக்கு கரெக்டாக தெரியல, அதுதான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், இங்கே ஒரு கோழி பண்ணை இருக்குது. நிறைய வீடுகள் அங்கங்கங்கங்கே சின்ன சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த கல்காரங்க வந்து தங்குறதுக்கு, கல் மரம் ஏறுவாங்க இல்லையா, அவங்க தங்கறதுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.